சேவை பிரமாண குறிப்பு ஒன்றை அங்கீகரிப்பது அல்லது திருத்தம் செய்வதற்கு பொதுச்சேவை ஆணைக்குழுவுக்கு தான் விண்ணப்பிக்க வேண்டும். சேவை பிரமாண குறிப்பு ஒன்றை தயாரிப்பதற்கு அல்லது அதாவது அங்கீகரிப்பதற்கு, புதிதாக அனுமதிப்பதற்கு அல்லது திருத்தம் செய்வதற்கு அரசாங்க சேவை ஆணைக்குழுவுக்கு விண்ணப்பிக்க வேண்டும். அது தொடர்பான விளக்கமாக நாங்கள் பேச இல்லை, அவ்வளவும் போதும். சரிதானே? ஆணைக்குழுவுக்கு விண்ணப்பிக்க. அடுத்தது கவனமா பார்த்து வச்சிருக்க வேணும். அஞ்சாவது அத்தியாயம் ஒரே ஒரு ஆர்டிகல் மட்டும்தான் இருக்கு. நாற்பத்தி ஆவது உறுப்பு. அரசாங்க சேவையில் நியமனம் பெறுவதற்கு தகமை இல்லாதவர்கள் யாரையெல்லாம் அரசாங்க சேவைக்கு சேர்க்கக்கூடாது என்று கேட்பாங்க. சரியா? அஞ்சு விடயம் சொல்லப்பட்டிருக்குது. அஞ்சும் எழுதக்கூடிய மாதிரி இருக்கணும். பழைய ரெகுலேஷன்ல கொஞ்சம் முன்பின்னா மாறி இருக்கும். அப்போ இதுல இருக்கிறத நீங்க வடிவா படிச்சுக் கொள்ளுங்க. முதலாவது, இலங்கை நாட்டை சேராதவருக்கு கொடுக்கக்கூடாது. இலங்கை பிரஜை அல்லாதவர் அல்லது பிரஜா உரிமைகளை இழந்த ஒருவர். இலங்கை பிரஜை அல்லாதவர் அல்லது பிரஜா உரிமை இழந்தவர் என்றால் சில வேளையில் ஒருவரோட குடியுரிமை பறிக்கப்படும். சில குற்றங்கள் செய்தால் அவருக்கு குடியுரிமையை பறிக்கிறது. ஏழு வருஷம் நீங்கள் இலங்கை பிரஜை இல்லை, இலங்கையில இருக்கலாம், ஆனால் ஒன்றும் அனுபவிக்கலாம், வாக்களிக்க இயலாது, வேலைக்கு போயிடாது, ஒன்றும் செய்யலாது, இருந்து சாப்பிட்டு உயிர் வாழலாம். அப்ப இலங்கை பிரஜை அல்லாதவர் அல்லது பிரஜா உரிமை இழந்த ஒருவரை அரசாங்க சேவைக்கு எடுக்கக்கூடாது. இரண்டாவது, அரசாங்க சேவையில இருந்து அஞ்சு விதமா அகற்றப்பட்டவர்கள். அந்த அஞ்சு பேரையும் தனித்தனியா விளங்கக்கூடிய மாதிரி சொல்றேன். ஒன்று, இவருக்கு ஒன்றும் தெரியாத கட்டாய பென்ஷன்ல போகணும்னு அனுப்பினாங்க. வேலை தெரியாத பென்ஷன்ல போ, கட்டாயமா பென்ஷன்ல கலைச்சு விட்டது. ரெண்டாவது, அவரை பதவி நீக்கம் செய்தது. அதுக்கு பிறகு அவர் அப்பீல் செய்து, அவர் அப்பீல் பண்ணி அவங்க அவருக்கு விசாரணை செய்து அவருக்கு பதவி நீக்கம் தண்டனை கொடுத்த அவர் அதுக்கு மேல இருக்கிற ஒதோரிட்டி யாரு? அப்பீல் ஒதோரிட்டி இருப்பாங்க தானே, டிசிப்ளினரி ஒதோரிட்டி, அதாவது ஒழுக்காற்று அதிகாரி அவருக்கு தண்டனை கொடுத்துட்டார், பதவி நீக்கம் வந்து. அவர் அதுக்கு மேல ஒழுக்காற்று அதிகாரிக்கு மேலே ஒருவர் இருப்பார், மேன்முறையீட்டு அதிகாரி. மேன்முறையீட்டு அதிகாரிக்கு விண்ணப்பிச்சு மேன்முறையீட்டு அதிகாரி சரி உன்னை பதவி நீக்கையில ஆனா பென்ஷன்ல போகண்டு கலைச்சு விட்டேன். பதவி நீக்கத்துக்கு ஒரு மாற்று வழியாக கருணை அடிப்படையில் ஓய்வு பெற செய்யப்பட்டவர். மூன்றாவது, விசாரணை செய்து கட்டாயம் பென்ஷன்ல போகண்டு கலைச்சு விட்டாங்க. விசாரணை செய்து அவருக்கு எல்லா திறமையும் இருக்கு, திறமை இருந்தபடியா தான் களவெல்லாம் எடுத்தது. முதலாவது வகை இல்லை, இது ஒழுக்காற்று காரணங்களின் அடிப்படையில கட்டாயமா ஓய்வு பெற செய்யப்பட்டது. அல்லது நாலாவது, பதவி நீக்கம் செய்யப்பட்டது. கட்டாய பென்ஷன் அனுப்பினவர் கட்டாயமா பதவி நீக்கம் செய்யப்பட்டவர். ஐந்தாவது, பதவியை வெறுதாக்கி ஒருவர் சொல்லாம கொள்ளாம வேலையை விட்டுட்டு போகிறார். இந்த அஞ்சு பேரையும் அரசாங்க சேவைக்கு சேர்க்கக்கூடாது. அஞ்சு பேரையும் எழுதி போட்டு அஞ்சு விடை எழுதிட்டேன்னு கைதட்டி கொண்டு வரக்கூடாது. இது ஒரு விடை. சரியா? அப்ப முதலாவது என்ன சொன்னாங்க? இலங்கை பிரஜை அல்லாதவர் அல்லது பிரஜா உரிமை இழந்தவர் சேர்க்கப்படக்கூடாது. இரண்டாவது, அரசாங்க சேவையில் அல்லது மாகாண அரசாங்க சேவையில் பணியாற்றிய போது பொது வினைத்திறமை இன்மைக்காக கட்டாயமாக ஓய்வு பெற செய்யப்பட்டவர். பதவி நீக்கத்துக்கு பதிலாக கருணை அடிப்படையில் ஓய்வு பெற செய்யப்பட்டவர். ஒழுக்காற்று காரணங்களின் அடிப்படையில் ஓய்வு பெற செய்யப்பட்டவர். பதவி நீக்கம் செய்யப்பட்டவர். ஒழுக்காற்று காரணங்களின் அடிப்படையில் பதவி நீக்கம் செய்யப்பட்டவர். அதான் அந்த ஒழுக்காற்று காரணங்களின் அடிப்படையில் என்பது ரெண்டுக்கும் பொதுவா இருக்கா. அப்ப ஒழுக்காற்று காரணங்களின் அடிப்படையில் ஓய்வு பெற செய்யப்பட்டவர், ஒழுக்காற்று காரணங்களின் அடிப்படையில் பதவி நீக்கம் செய்யப்பட்டவர், பதவியை வெற்று வரிதாக்கியவர் அல்லது வெறிதாக்கியவர். இவ்வளவு பேரும் அரசாங்க சேவைக்கு நியமனம் பெறுவதற்கு தகமை இல்லை.
மூன்றாவது, குடியரசுக்கு எதிராக புரிந்த குற்றவியல் தவறுக்கு குற்றவாளியாக காணப்பட்டது. இந்த குற்றவியல் தவறு ரெண்டு விதமா செய்யலாம். ஒன்று குடியரசுக்கு எதிராக செய்யலாம், அல்லது முன் வீட்டுக்காரனுக்கு எதிராகவும் செய்யலாம். மூன்றாவது குடியரசுக்கு எதிராக புரிந்தது, நாலாவது முன் வீட்டுக்காரனுக்கு எதிராக புரிந்தது. குற்றவியல் நடவடிக்கை ஒன்றில் குற்றவாளியாக காணப்பட்டவர் நாலாவது. மூன்றாவது குடியரசுக்கு எதிராக புரிந்த குற்றவியல் தவறில் குற்றவாளியாக காணப்பட்டது. அதான் ரெண்டு தனித்தனியா எழுதியிருக்கான். மூன்றாவது இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசுக்கு எதிராக புரிந்த குற்றவியல் தவறில் நீதிமன்றத்தினால் குற்றவாளியாக காணப்பட்டவர். நான்காவது ஏதாவது குற்றவியல் நடவடிக்கைக்காக நீதிமன்றம் ஒன்றினால் குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்டவர். அஞ்சாவது கடன் தீர்க்க வகையற்றவர் என பிரகடனப்படுத்தப்பட்ட ஒருவர். கடன் வாங்கிட்டு கொடுக்கையில நீதிமன்றத்துல போய் வழக்கு போட்டாச்சு, நீதிமன்றம் எல்லா வகையிலையும் விசாரிச்சுட்டு கடன் கொடுத்தவருக்கு சொல்லுது அவர் கடன் தீர்க்க வகையற்றவர், திவாலாகி விட்டார். சரிதானே, வங்குரோத்து அடைந்து விட்டார். இப்ப இலங்கை வங்குரோத்து அடைஞ்ச மாதிரி வங்குரோத்து அடைந்து விட்டேன். ஆகவே அவர்கிட்ட கடன் தரையில்லாத போ. இவர் வீட்டை வரலாம். ஆனால் கடன் கொடுக்காம இருந்தவர் இருக்கிறார் தானே, கடன் தீர்ப்பதற்கு வகையற்றவர் என்று சான்றிதழ் வழங்கப்பட்டது, அவரே அரசாங்க சேவையை சேர்த்துள்ளார். இப்ப இந்த அஞ்சு பேரும் அரசாங்க சேவையில் நியமிப்பு பெறுவதற்கு தகமை இல்லாதவர்கள். அழகா படிச்சு வைக்க வேண்டும். என்னது? இலங்கை பிரஜை அல்லாதவர் அல்லது பிரஜா உரிமை இழந்தவர் ஒன்று. இரண்டாவது, அரசாங்க சேவையிலோ மாகாண அரசாங்க சேவையிலோ பணியாற்றும் போது வினைத்திறமையின்மைக்காக கட்டாயமாக ஓய்வு பெற செய்யப்பட்டவர், பதவி நீக்கத்துக்கு பதிலாக கருணை அடிப்படையில் கட்டாயமாக ஓய்வு பெற செய்யப்பட்டவர், ஒழுக்காற்று காரணங்களின் அடிப்படையில் கட்டாயமாக ஓய்வு பெற செய்யப்பட்டவர், ஒழுக்காற்று காரணங்களின் அடிப்படையில் பதவி நீக்கம் செய்யப்பட்டவர், பதவியை வெறிதாக்கியவர் ஆகியோர். மூன்றாவது, இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசுக்கு எதிராக புரிந்த குற்றவியல் தவறுக்கு நீதிமன்றம் ஒன்றினால் குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்டவர். நான்காவது, ஏதேனும் குற்றவியல் தவறு ஒன்றுக்காக நீதிமன்றம் ஒன்றினால் குற்ற தீர்ப்பளிக்கப்பட்டவர். ஐந்தாவது, கடன் தீர்க்க வகையற்றவர் என பிரகடனப்படுத்தப்பட்டவர். இந்த அஞ்சு பேரும் அரசாங்க சேவையில் நியமிப்பு பெறுவதற்கு தகமை இல்லாதவர்கள். கவனமா படிக்கணும். இப்படித்தான் கூடறது கேள்விகள் கேட்கிறது எக்ஸாமில். பிறகு ஐயோ படிச்சுட்டு போயிருந்தா வென்றிருக்கலாம் என்று சொல்லக்கூடாது. சரிதானே? அடுத்தது, நியமிப்புகளை நெறிப்படுத்தும் நியதிகள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இந்த நியமிப்புகளை நெறிப்படுத்தும் நியதிகள் என்பது தொடர்பாக முதல்ல எளிமையாக கொஞ்சம் விஷயத்தை இதுக்குள்ள இருக்கிற ரொம்ப கடுமையான விஷயங்கள் ஒன்றை நான் சொல்ல உங்களுக்கு எளிமையாக அந்த விஷயங்களை மட்டும் சொல்லிட்டு போகணும். சரிதானே? அரசாங்கத்துக்கு ஆட்சேர்ப்பிக்கப்பட்ட உத்தியோகத்தை ஒருவர் தொடர்பாக முக்கியமான விடயங்கள் நாங்கள் பார்க்கணும். முதலாவது கடமையை பொறுப்பு. சரிதானே? கடமையை பொறுப்பு. அப்ப இது பின்னணைப்பு ஐந்துல நடக்கும். பின்னணைப்பு ஐந்தை பயன்படுத்தி கடமையை பொறுப்பேற்க முதலாவது நாளான் கடமையை பொறுப்பேற்கிற முதலாவது நாளிலேயே தான் கடமை சமூகம் அளித்துள்ளதாக அவர் கடிதம் ஒன்றை கொடுக்க வேண்டும். அதுக்கு முன்னுக்கு வீட்டிலே அவருக்கு கடிதம் கிடைச்ச உடனே, அந்த உத்தியோகத்தருக்கு வீட்டுல கடிதம் கிடைச்ச உடனே அவர் தான் இந்த நியமனத்தை ஏற்றுக்கொள்வாரா இல்லையா என்பது தொடர்பாக வீட்டில இருந்து கொண்டே அறிவிக்க வேண்டும். இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்க பார்த்துக் கொள்ள வேண்டும். அரசாங்க சேவையில நிரந்தரமாகவோ அல்லது தற்காலிகமாகவோ ஒப்பந்த அடிப்படையிலேயோ நியமிக்கப்படுகிற ஒரு உத்தியோகத்திற்கு அவர் அந்த கடிதத்துல சொல்லப்பட்ட நிபந்தனைகளுக்கு அமைவாக தான் பதவியை பொறுப்பேற்பாரா இல்லையா என்பது தொடர்பாக அவர் வீட்டுல இருந்து கொண்டே நியமன அதிகாரிக்கு எழுத்து மூலம் அறிவிக்க வேண்டும். அது பின்னணைப்பு அஞ்சுல இருக்கும். இது இதுல இருக்குது, இந்த புத்தகத்தின் பின்னணைப்பு அஞ்சுல இருக்குது. அதுபோல கடமைக்கு சமூகம் அளித்த அண்டைக்கு கடமைக்கு சமூகம் அளித்த அண்டைக்கு தான் நியமனத்தை முறைப்படி பொறுப்பேற்றுக் கொண்டார் என்று சொல்லி பின்னணைப்பு ஆறில் உள்ளவாறு கடமையை பொறுப்பேற்ற கடிதம் ஒன்றை கையளிக்க வேண்டும். அப்போ அஞ்சு என்ன, அந்த கடிதத்தில் இருக்கிற நிபந்தனைகளுக்கு அமைவாக தான் கடமையை பொறுப்பேற்பேன் என்று நியமன அதிகாரிக்கு அறிவிக்கிறது. பின்னணைப்பு ஆறு, நியமனம் பெற்ற முதலாவது நாளிலேயே நியமன அதிகாரியிடம் தான் கடமைக்கு சமூகம் அளித்ததை உறுதிப்படுத்தும் வகையில கடமையை பொறுப்பேற்கும் கடிதம் ஒன்றை வழங்க வேண்டும். அடுத்தது, நியமனத்தை பொறுப்பேற்கும் ஒருவர் கையளிக்க வேண்டிய ஆவணங்கள் எவை என்று கேட்பாங்க. இந்த தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழாவது ஆர்டிகளை வச்சுக்கொண்டு பிள்ளைகள் விடை எழுதுவோம், சரிதானே? இப்போ நியமனத்தை பொறுப்பேற்கிற ஒருவர் தான் கடமையை பொறுப்பேற்கும் முதலாவது நாளிலேயே கீழ்வரும் ஆவணங்களை கையளிக்க வேண்டும். ஒன்று, கடமையை பொறுப்பேற்ற கடிதம். பின்னணைப்பு ஆறில் உள்ளபடி கடமையை பொறுப்பேற்ற கடிதம் கொடுக்க வேண்டும். இரண்டாவது, தேசிய, அதை சொல்லி முடிய அடுத்தது தொண்ணூற்றி ஏழுல இருக்கிற விடயங்கள் சொல்ல வேண்டும். தேசிய அடையாள அட்டையின் சான்றுபடுத்திய பிரதி, பிறப்பு பதிவு சான்றிதழ் என்றுதான் சொல்லி இருக்கு. சான்றுபடுத்திய பிரதி என்று சொல்லுங்க. பிறப்பு பதிவு சான்றிதழ், தேசிய அடையாள அட்டையின் சான்றுபடுத்திய பிரதி, அதுபோல பிறப்பு பதிவு சான்றிதழ். அதை விட கல்வி தகமைகள், ஏனைய தொழில் சார்ந்த தகமைகள், பிற தகமைகள் என்பவற்றுக்கான சான்றிதழ், மூல சான்றிதழும் கொண்டு வர வேணும், ஒரிஜினல் கொண்டு வர வேணும். அதை விட எல்லாத்துலையும் ரெண்டு ரெண்டு போட்டோ காப்பி கொண்டு போகணும். அதுல குறித்த உத்தியோகத்திலே இவை மூல சான்றிதழின் உண்மை பிரதிகள் என்று எழுதி கையெழுத்து வைக்கும், அவரே வைக்கும். மூல சான்றிதழின் உண்மை பிரதிகள், சரிதானே? சர்டிஃபைட் ட்ரூ காப்பி என்று எழுதி அவர் கையெழுத்து வைக்க வேண்டும். அல்லது உண்மை பிரதிகள் என்று தமிழ்ல எழுதி உண்மை பிரதி என அத்தாட்சிப்படுத்தப்பட்டது என்று எழுதிட்டு கையெழுத்து வைக்கணும். ரெண்டு காப்பி கொண்டு போக வேண்டும். இது விளக்கத்துக்காக சொல்லுகிறேன். நீங்கள் அடிப்படை கல்வி தகமைகள், மேலதிக கல்புற கல்வி தகமைகள், தொழில்சார் தகமைகளின் மூல சான்றிதழ்களும் அவற்றின் உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு சோடி பிரதிகளும், எல்லாத்திலையும் ஒரு சோடி பிரதி இவ்வளவு கொண்டு போகணும். இன்னும் இருக்கு. சரியா? திருமணமானவர் என்றால் திருமண சான்றிதழ், வாழ்க்கை துணையின் பிறப்பு சான்றிதழ், பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைகளின் பிறப்பு சான்றிதழ். அதுபோல பொது நூற்றி அறுபது படிவத்தில சேவை உடன்படிக்கை செய்யணும். பொது இருநூற்றி அறுபது படிவத்தில சொத்து பிரகடனம் செய்ய வேணும். இது தவிர நிரந்தரமான அல்லது தற்காலிகமான வதிவிட முகவரிகள், தொலைபேசி இலக்கம், மின்னஞ்சல் முகவரி போன்ற விடயங்களை கையளிக்க வேண்டும்.
இப்ப இவ்வளவும் அழகா சொல்லி முடிய, நீங்க இப்படி எல்லாம் பார்த்து இவ்வளவும் சொல்லி முடிய, திரும்ப உங்கள்ட்ட கேட்பார்கள் ஒரு உத்தியோகத்தருடைய பெயர் வழி கோப்பில் பேணப்பட வேண்டிய ஆவணங்கள் என்று கேட்பாங்க. ஒரு உத்தியோகத்தருடைய பெயர் வழி கோப்புன்றது பர்சனல் ஃபைல். ஒரு உத்தியோகத்தருடைய பெயர் வழி கோப்பில் பேணப்பட வேண்டிய ஆவணங்கள் என்று கேட்டால் நீங்க இவ்வளவு முதல் சொல்லுவோம். கடமையை பொறுப்பேற்ற கடிதம், தேசிய அடையாள அட்டையின் சான்றுபடுத்திய பிரதி, பிறப்பு பதிவு சான்றிதழ், பதவிக்குரிய அடிப்படை கல்வி தகமை சான்றிதழ்கள், பிற கல்வி தகமை சான்றிதழ்கள், தொழில்சார் தகமைகள் சான்றிதழ்கள் என்று சொல்லிவிட்டா சரி, இவ்வளவு ஃபைல்ல இருக்கணும். அதுக்கு பிறகு திருமணமானவர் எனில் திருமண சான்றிதழ், வாழ்க்கை துணையின் பிறப்பு சான்றிதழ், பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைகளின் பிறப்பு சான்றிதழ், சேவை உடன்படிக்கை படிவம் பொது நூற்றி அறுபதுல சேவை உடன்படிக்கை, படிவம் பொது இருநூற்றி அறுபத்தி ஒன்றுல சொத்துக்களின் பிரகடனம், நிரந்தர தற்காலிக வதிவிட முகவரி, தொலைபேசி இலக்கம், மின்னஞ்சல் முகவரி, இவ்வளவும் சொல்லி போட்டு கீழே இருக்கிறதும் சேர்த்து சொல்லுவோம். பெயர் வழி கோப்பின், அதாவது நியமன கடிதத்தின் பிரதி, அப்பாயின்மெண்ட் லெட்டர் கோப்பி கொடுக்கணும், இன்னும் கொடுக்க சரிதானே? நியமன கடிதத்தின் பிரதி, ஹிஸ்டரி சீட் வரலாற்று தாள், டபிள்யூ என்ஓபி விதவைகள் அனாதைகள் ஓய்வூதிய நிதியம், இது யார் செய்கிற? ஆண்கள் செய்வார்கள். விதவைகள் அனாதைகள் ஓய்வூதிய நிதியம் அல்லது பெண்கள் செய்வார்கள் தபுதாரர் அனாதைகள் ஓய்வூதிய நிதியம். இது ரெண்டுமே டபிள்யூ என்ஓபி என்று தான் சொல்லப்படும். விடோவர் அண்ட் ஓபன்ஸ் அல்லது விடோ அண்ட் ஓபன்ஸ். அப்ப அதனால டபிள்யூ என்ஓபி அந்த ஆங்கிலத்தில் சொல்லியிருக்க பிரச்சனை இல்லை. தமிழ்ல விதவைகள் அனாதைகள் ஓய்வூதிய நிதியம் அல்லது தபுதாரர் அனாதைகள் ஓய்வூதிய நிதியத்தின் கீழ் செய்யப்பட்ட பிரகடனத்தின் பிறகு பிணைப்பணம் செலுத்த வேண்டியிருந்தால் பிணைப்பணம் செலுத்திய சான்றிதழ், சுகாதாரம் நூற்றி அறுபத்தி ஒன்பது மருத்துவ அறிக்கை, சரிதானே? சத்திய பிரமாணம் அல்லது உறுதி உரை, சத்திய பிரமாணம் அல்லது உறுதி உரை. இது தவிர மிச்சம் கேட்டா இனி இடமாற்ற சான்றிதழ்கள், மெச்சுரைகளும் கண்டனங்களும், வேதனையேற்ற சான்றிதழ்கள், வேதனையேற்ற கட்டளைகள் என்று சொல்லி மிச்சத்தை நீங்க கையால மடியால போட்டெல்லாம் எழுதி விடலாம். இதுவும் ஒரு மேலோட்டமான விடயம், நாங்க படிக்க வச்சிருக்க வேணும். ஒரு சுய விவர கோவையில் உள்ளடங்குகிற ஆவணங்கள். கடமைக்கு முதல் நாள் சமூகம் அளித்தவுடன் கொடுக்க வேண்டிய ஆவணங்கள் என்று கேட்டால் அது தேவையில்லை. இந்த மேலே இருக்கிற இவ்வளவு எழுதினா சரி, தொண்ணூற்றி ஏழாவது ஆர்டிகல் இருக்கிற இவ்வளவு எழுதினா சரி. ஆனால் சுய விவர கோவையில் பண்ணப்பட வேண்டிய ஆவணங்கள் என்று கேட்டால் இதையும் எழுதி அதுக்கு கீழே இருக்கிற விடயங்களையும் உள்ளடக்கியதாக எழுத வேணும். சரிதான பிள்ளைகள், நான் ஓரளவுக்கு உங்களுக்கு சில விடயங்களை என்னை சொல்லி தந்திருக்கிறேன். நாளைய வகுப்பிலேயும் ஒரு தொகுதி இதனையும் ஒரு தொகுதி நிதி ஒழுங்கு விதிகளும் என்கிற அடிப்படையில் திட்டமிட்டு நாளை மூன்று செயலமர்வுகள் இரண்டு இரண்டு மணித்தியாலங்கள் கொண்டதாக ஆறு மணித்தியாலங்கள் நடக்கும். தவறாம கலந்து கொள்ளுங்க. நிதி ஒழுங்கு விதிகளுக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்போம்.